அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, மீஷோவில் நான் ஒரு தோரணம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த தோரணத்தை பற்றி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த தோரணம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது மீஷோவில். சரி ஆர்டர் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பக்கம் பயமும் இருந்தது, வரும்போது அது எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் பார்த்திங்கன்னா நல்ல கலர்ஸ் பார்த்திங்க, வெள்ளை கலரு, சிகப்பு கலரு, மஞ்சள், பச்சை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா எல்லாமே ஒரு பாசிட்டிவான கலர்ஸ், நிலைவாசலுக்கு தேவையான கலர்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நிலைவாசலில் மாட்டும்போது இது அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் இதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரெண்டு சைடும் வந்து நீ நீளமாக ரெண்டு சைடு தொங்குற மாதிரியும் நடுவில் ஒரு மாலை மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரெட் கலரில் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன கோல்டன் கலரில் ரோஸும் வச்சுருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப அழகாக தான் இருந்தது பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து நடுவில் மாட்டக்கூடிய மாலை மாதிரி, அந்த ரெண்டு பக்கமும் நடுவுலையும் வரும் இல்லைங்களா, அந்த நடுவில் வரக்கூடிய மாலை இது. இது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கலர் வந்து வித்தியாசமாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. இந்த ரெட்டே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்தது. இந்த பக்கம் அந்த சைடில் இருக்க தோரணத்துடைய க ரெட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதுவுமே பார்க்க நல்லா தான் இருந்தது. ஆனால் இதையும் அதையும் சேர்த்து மாட்டும்போது எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது. மற்றபடி ரெண்டுமே அழகாக தான் இருந்தது. லாஸ்ட் டைம் நிலைவாசல் பூஜை வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நிலைவாசலில் வந்து பிளாஸ்டிக்கால் தோரணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் சொன்னதுக்காக நான் அந்த தோரணத்தை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு நான் தோரணத்தை மாற்றி மாட்டுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதில் வந்து ரிங்கு மாதிரி கொடுத்துருந்தாங்க அந்த நிலைவாசல் ஆணியில் மாட்டுறதுக்காக. ரொம்பவே நல்லா இருந்தது. குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அந்த நிலைவாசலில் இருக்கக்கூடிய நான் அந்த பிளாஸ்டிக் தோரணத்தை இப்போதைக்கு நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன்னா நெல்மணி தோரணம் ஆர் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது வந்ததுமே கட்டாயம் நம்ம சிஸ்டர் சொன்ன மாதிரி நான் அந்த பிளாஸ்டிக் தோரணத்தை எடுத்துடுறேன். Thanks. இந்த தோரணம் வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.